வணக்கம், வாழ்க வளமுடன். ஆன்மீகமும் மருத்துவங்கிற தலைப்பில் சில சிறப்பு செய்திகளுடன் தொடர் பதிவுகள். இப்போ நம்ம பார்க்க போகிறது ஒரு சிவன் கோயில். அதுவும் குறிப்பாக நாளைக்கு ரொம்ப விசேஷம், மகாலய அமாவாசை என்று மிக சிறப்பாக மக்கள் கூடுமிடம் ராமேஸ்வரம். இந்த கோயிலில் ராமநாத சுவாமி கோயில் மட்டுமே ஒரு விசேஷமான பழக்கம் இருக்குது. இங்கே தீர்த்தம் கொடுக்கப்படுகிறது. இங்குள்ள ராமநாதர் சன்னதிக்கு நேர் எதிரே மிகப்பெரிய நந்தி உள்ளது. பொதுவாக எல்லா சிவன் கோயிலிலும் கல்லினாலான நந்தி அமைக்கப்பட்டிருக்கும். ஆனால் இங்கு செங்கல் மற்றும் சுண்ணாம்பினால் நந்தி உருவாக்கப்பட்டிருக்கிறது. நந்தியின் இருபுறமும் மதுரை மன்னர்களான விஸ்வநாத நாயக்கர், கிருஷ்ணப்ப நாயக்கர் ஆகியோரின் சிலைகள் உள்ளன. பெயர்தான் ராமநாதர் கோயில். சன்னதியில் லிங்கம்தான் உள்ளது. ராமர் சிலை வெளியே உள்ளது. ராமேஸ்வரம் தீவு மக்களுக்கு நேரம் காட்டும் கருவியாக விளங்கி வருவது இந்த ராமேஸ்வரம் கோயில் மணிதான். இது கிட்டத்தட்ட 100 ஆண்டுகளாக நடந்து வரும் ஒரு நிகழ்வு. இரவு 9 மணியிலிருந்து ஒவ்வொரு மணி நேரத்திற்கும் ஒரு முறை மணி அடிக்கிறார்கள். மணி அடிப்பதை கொண்டு ராமேஸ்வரம் தீவு மக்களும் பொதுமக்களும் மீனவர்களும் கடிகாரம் பார்க்காமல் நேரத்தை தெரிந்து கொள்கிறார்கள். ராமேஸ்வரத்துக்கு போகும்போது இதெல்லாம் கொஞ்சம் கவனித்து பாருங்கள். வாழ்க வளமுடன், நலமே சூழ்க.